ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி பார்க்க போறோம். தருமபுரி அருகே அதிர்ச்சி காட்சிகள். மீன்பிடி வலையில் சிக்கிய எட்டு அடி நீள மலைப்பாம்பு. மக்கள் பரபரப்பு. வனத்துறையினர் அதிசயமாக மீட்ட சம்பவம். தருமபுரி மாவட்டம் கோட்டப்பட்டி கல்லாற்றில் உள்ள கொத்துமாரியம்மன் கோவில் அருகே மீன்பிடி வலையில் சிக்கி தவித்தது ஒரு எட்டு அடி நீள மலைப்பாம்பு. நகர முடியாமல் வலையில் சிக்கி அழுது கொண்டிருந்த அந்த பாம்பை கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக தகவல் தெரியப்படுத்தப்பட்ட வனத்துறையினர் அந்த இடத்துக்கு விரைந்து சென்று பாம்பை மிக சுருக்கமாக சிக்க வைத்து வலையை மெதுவாக அகற்றினர். பாம்புக்கு எந்தவிதமான காயமும் ஏற்படாமல் பாதுகாப்பாக செயல்பட்ட வனத்துறையினர் பாராட்டுக்குரியவர்கள். பின்னர் அந்த பாம்பு கோட்டப்பட்டி வனப்பகுதியில் பாதுகாப்புடன் விட்டு வைக்கப்பட்டது. இதன் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வனவிலங்குகளை பாதுகாக்கும் பொதுமக்களின் விழிப்புணர்வும் பாராட்டப்படுகிறது. ஜூட் நம்மை போல உயிர்கள் இவையும். மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலான இணைப்பை மீண்டும் நினைவூட்டும் இந்த சம்பவம் அனைவரிடமும் பரவட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.